தேர்ஸ்டே ஈவினிங் ரொம்ப நாளாக கொழுக்கட்டை செய்யணும்னு நான் போன வீடியோவிலேயே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்ததுனால இன்றைக்கி தான் செய்ய சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த கொழுக்கட்டையில் வந்து தேங்காய் பூரணம் வச்சு அந்த மாதிரியும் செய்வாங்க. இன்னொன்று வந்து பருப்பு வெல்லம் போட்டு அரைச்சி அந்த பூரணம் வச்சும் செய்வாங்க. ஆனால் எனக்கு வந்து தேங்காய் போட்டு செய்கிறது தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால் எங்கள் அம்மாவை தேங்காய் போட்டு தான் செய்ய சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்போல்லாம் இந்த கொழுக்கட்டை செஞ்சு நிறைய மீந்து போய் கிடக்கும். அப்போல்லாம் நமக்கு மூஞ்சால் அடித்த மாதிரியே இருக்கும், சாப்பிடவே தோணவே தோணாது. ஆனால் நமக்கு வெறுப்பாக இருக்கிற டைமில் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தோணும். எனக்கும் அந்த மாதிரி தான் இப்போ தோணுச்சு. அப்புறம் எங்கள் அம்மாவே ரொம்ப நேரம் தனியாகவே செஞ்சிகிட்டு இருந்தாங்க. சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட போய் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம அப்படியே அச்சு வச்சு செஞ்சு அப்படியே இட்லி பானையில் வேகவும் வைக்கலாம். இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம இந்த வாழை இலையில வச்சு அதை ஃபுல்லாக பேக் பண்ணி அதை வச்சு இட்லி கொப்பரை வேக வச்சு எடுத்தால் எடுத்து சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. மீண்டும் நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். டாடா பாய்.